ங்க நம்ம ஆதிரன் மார்க்கெட் பிளேஸில் நிறைய பேர் என்ச்ஓ ஒட்டி இன்வெஸ்ட்மெண்ட் பர்பஸுக்கு ஒரு கம்மியான பரப்பளவில் கேட்டிருந்தீங்க சூப்பராக இருக்க போகுதுங்க ஸோ நின்று பேசிகிட்டு இருக்கிறது எந்த என்ன பார்த்திங்கன்னா நம்ம ஈரோட்டில் இருந்து கோயம்புத்தூர் போகிற மெயின் பைபாஸ் ரோடுங்க ஸோ இதில் வந்து சரலைங்கிற பஸ் ஸ்டாப்பு விஜயமங்கலத்துக்குலாம் பார்த்திங்கன்னா முன்னாடி வந்துடும் பெருந்தரையிலருந்து ஒரு நாலு கிலோமீட்டரு அந்த சரலைங்கிற பஸ் ஸ்டாப் ஃபுல்லாகவே எல்லாம் வெல் டெவலப்டுங்க கடைகள் எல்லாமே எக்கச்சக்கமான வாடகைக்கு போகுது அங்கே பார்த்தீங்கன்னா கரெக்டாக நான் நின்று மாதிரி அந்த ஹைவேஸ் மேலேயே தனியாக ஒரு இருபத்தஞ்சு அடி தடம் போட்டிங்க உள்ளே ஒரு நாற்பத்தி எட்டு சென்ட் இருக்குது நம்ம இதை ஒன்றா வேணாலும் வாங்கிக்கலாம் இல்லை பிரித்து வேணாலும் வாங்கிக்கலாம் அதுக்கு தடை வசதி எப்படி உள்ளே எப்படி இருக்குங்கிறத ஒன்று ஒன்று வீடியோக்களை பத்திரம்லாம் வாங்க என்ஹெச்ங்க என்ஹெச்லேருந்து அப்படியே ரோட்டில் இருந்து இருபத்தஞ்சி அடி தடங்க இது வந்து பஞ்சாயத்துக்கு ஹேண்ட் ஓர் பண்ணியாச்சு இப்படியே இந்த சைட்டுக்கு சைடில் வந்து பார்த்தீங்கன்னா இதில் ஒரு முப்பது அடி தடம் ஸோ நேர் வந்தால் ஒரு இருபத்தஞ்சி அடி தடம் சைடில் ஒரு முப்பது அடி தடன்னு சொல்லிட்டு பக்காவாக எல்லாமே பஞ்சாயத்துக்கு ஹேண்ட் ஓர் பண்ணுதுங்க அப்படியே இதில் வந்தோம்னா இந்த இடத்துல வந்து உங்களுக்கு ஃபென்சிங் போட்டிருக்கும் இந்த நாற்பத்தி எட்டு சென்ட்டுங்க அப்படியே ஒரேதாகவே இருக்கும் அதையும் நம்ம வீடியோக்களை பார்த்துர்லாம் இடத்தோட மொத்த அமைப்புமே பார்த்துருப்பீங்க நல்லா கமர்ஷியல் ப்ராஜெக்ட்டுக்காகட்டும் நீங்கள் வீடு கட்டி வாடகை கொடுறதுக்காகட்டும் ஏன்னா பக்கத்தில் க கம்பெனிஸ் எல்லாம் அந்த சைடில் நிறைய இருக்குங்க எல்லாத்துக்குமே நமக்கு யூஸ் ஆகும் பெஸ்ட் ஃபார் இன்வெஸ்ட்மெண்ட்டு ஏன்னு கேட்டிங்கன்னா அப்படியே என்ஹெச்லேருந்து எட்டி பிடிச்ச மாதிரியே வந்துருதுங்க வந்து பார்த்தீங்கன்னா இப்போ இந்த இருபத்தஞ்சி ரோடு வருது இல்லைங்களா இது வந்து கிழக்கு பார்த்த மாதிரி இருக்குது சைடில் இருக்க முப்பது அடி ரோடு வந்து வடக்கு பார்த்த மாதிரி இருக்குது ஸோ வடகிழக்கு தான் நம்ம அப்படியே ஒரேதான் நாற்பத்தி எட்டு சென்ட்டு வாங்கினோம்னாலும் அருமையாக நம்ம பிளான் பண்ணலாங்க இதோடய விலை எவ்வளோ சொல்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா சதுரடியில் கன்வெர்ட் பண்ணோம்னா ரொம்ப சீப்பாக தாங்க வருது சதுரடி வந்து ஆயிரத்தி ஐநூறுரூவா தான் சொல்கிறாங்க சென்ட் கணக்கில் கன்வெர்ட் பண்ணிங்கன்னா ஒரு ஆறரை லட்சரூவா வருங்க பர் சென்ட்டு அப்போ நாற்பத்தி ஏழு சென்ட்டுக்கு நீங்கள் கணக்கு போட்டுக்கங்க இதை நம்ம வந்து பார்த்திங்கன்னா ஒருத்தரே நீங்கள் வாங்குற மாதிரி இருந்தாலும் வாங்கலாம் இல்லை நமக்கு வந்து ஒரு இருபத்தஞ்சி சென்ட்டு தனியாக ரெண்டு சென்ட் தனியாக நம்ம பிரித்து வைக்கிறனால இருபது சென்ட்டுக்கு மேலே நம்ம தாராளமாக கொடுக்கலாங்க ஸோ அதுக்கு டிஃபர் ஆகும் இந்த இடம் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா தாராளமாக நல்ல ரேட்டுக்கு பண்ணி ரொம்ப ரொம்ப நன்றி தேங்க்யூ